அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தெட்டு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி எழுபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினெட்டு நூற்றி பதினஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற முன் நம்பர் முந்நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினெட்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி அறுபத்தேழு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி மூணு நானூற்றி பதினஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி மூணு எழுநூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எண்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு மு முந்நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எண்பத்தஞ்சு எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று எழுநூற்றி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி எண்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஒன்பது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் இந்த பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு முந்நூற்றி பதினஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் எழுநூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இன்றைக்கான அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஜீரோ முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. பி அதாவது பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி அறுபது எழுபத்தஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தஞ்சு எட்நூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி அஞ்சு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஏழு ஜீரோ ஜீரோ அஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் எழுநூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஒன்பது இரநூத்தி நாற்பது. இதில் முதல் கிரம நம்பர் எழுநூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நானூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ரெண்டு எட்நூற்றி பத்து. இதில் முதல் கிரம நம்பர் நூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பது அறுநூற்றி பத்து. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது.
ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி அஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி பத்து. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் முதல் நம்பர் அறுநூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி முப்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தாறு எட்நூற்றி முப்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு முந்நூற்றஞ்சு. இதில் முதல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாலு நூற்றி முப்பது. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி இருபத்தேழு அறுநூற்றி முப்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஏழு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நண்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.